ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஒட்டுமொத்த உலகத்தையும் திருப்பி போடுது. எப்படி அப்படின்னா, எல்லாரும் நினைச்சதை அணி சேரக்கூடும். 2 பக்கம் டீமா ஸ்பிளிட் ஆகி விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. ஏலே அது என்ன கிரிக்கெட் மேட்சாடா? யுத்தம் அப்படிம்பார்கள். வேற வழி இல்லையே. டீமா ஸ்பிளிட் பண்ணிட்டா விளையாண்டு தானே ஆகணும். யுத்தம் வீர விளையாட்டா மாறி போயிடும். அப்படிங்கிற அப்படிதான் ஒரு காலத்துல விளையாண்டாங்க. இனி வருங்காலங்கள்ல அப்படி விளையாடுவாங்களான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா இங்க டீம் அப்படியே ரிவர்ஸா மாறுது. எப்படி அப்படின்னா, தடைகள் மட்டுமே 2 பேருக்கு சேர்ந்து அடிச்சுக்காம, ஏய் ஏழை இது உங்க யுத்தம்டா, நீங்க பேசி சமாளிச்சுக்கங்கடா அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த உலகமும் விலகி நின்னுச்சு. ஐரோப்பாவை பொறுத்தவரை அவன் போய் தலையிடுறதை காட்டிலும் எல்லா பேரும் வந்து தலையிடு, அது என்ன பேசாம இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். முதல்ல நீ போய் பேசுறா அப்படின்னு சொன்னா அதுக்கு பயப்புல போவே இல்லை. இப்படியே ஓட்டிட்டாங்களா. இப்ப அந்த இரு பிரிவா டீம் பிரியுது. எப்படி பிரியுது? அன்னை அமெரிக்கா தான் இந்த யுத்தத்தை ஆரம்பிச்சு வச்சான். அன்னை அமெரிக்காவே டீமையும் சேர்க்க வச்சுட்டான். காரணம் டாரிஃப் வேர் தான். டாரிஃபை போட இப்ப ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ண நாடுகள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டாரிஃபை போடுறாரு. சரி, ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணாம எதிராக இருந்த நாடுகள் அவனுக்கும் டாரிஃபு. ஏன்யா பிரிட்டனு ஐரோப்பாலாம் உன் ஆளுக தானே, அவனுக்கு ஏன் டாரிஃப் போடுற? அவனுக்கும் போடுறேன், எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் போ. காரணம் தான் வெவ்வேறு. எனக்கு தேவை டாரிஃப் போடணும், 5 15% ஆக்கணும், நாங்க மீண்டும் அசைக்க முடியாத இடத்துக்கு போகணும். இப்படிலாம் செஞ்சா இப்ப உள்ள இடம் கூட தங்குமான்னு தெரியல, போயா லூசு அப்படிங்கிற மாதிரி எல்லா பேரும் பிரிஞ்சு அடிக்க ஆரம்பிச்சாங்க. இதுல இப்ப பிரிக்ஸ் கூட்டங்கள் அப்படின்னு தனியா ஒரு அணி சேருது. எப்ப எங்களுக்கு ஏது இடம் அங்க கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பிரிக்ஸ்ல இல்லாத ஆட்கள், இவ்வளவு நாள் தயங்கி இருந்த ஆட்கள், பிரிக்ஸ் எல்லாம் ஒரு கூட்டணி பாரு வெட்டி பயலுகளா அப்படின்னு சொன்ன ஆட்கள் எல்லாருமே அங்கிட்ட சாய ஆரம்பிக்கிறார்கள். எங்கடா அப்படிலாம் ஒண்ணுமே தெரியலையடா கண்ணு கெட்டின தூரம் வரையும் அப்படின்னா மெல்ல அதுக்கான வேலைகள் ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சு அப்படியே கொடியை பறக்க விடுவார்களான்னு கேட்டா, ஆரம்பிச்சிருக்கோம்னு சொன்னோடனே அண்ணன் அமெரிக்கா அவன் அவன் தகுதிக்கு ஏத்தாப்புல டிஸ்கவுண்ட்டை கொடுப்பாங்க, வழிக்கு வருவாங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த கூட்டம் அந்த இடத்துல நின்று போயிடும். பிரிக்ஸோட வளமையான கூட்டம் மட்டும்தான் அதுக்கு அடுத்து டிராவல் ஆகும். இது யதார்த்தமான உண்மை. அதே சமயம் ரஷ்யா கிட்ட அமெரிக்கா எப்படி நடக்குது, 2 பேரையும் தான் அவன் அடிச்சுக்கவே மாட்டாங்களே அப்படின்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். இப்பயும் அதான் நடக்குது. நாளைக்கு அதாவது விடிஞ்சா இந்நேரம் அமெரிக்கால விடிவை நோக்கி போய்கிட்டு இருப்பாங்க. அப்படி எந்திரிச்சு உட்கார்ந்தோடனே எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை சைன் பண்ணணும் ரஷ்யாவுக்கு. எது அடுத்த டேர்ம் தடைகளை நோக்கி. அடுத்த டேர்மா ஏற்கனவே 30,000 40,000 தடைகள் இருக்கு, இது எப்படி செகண்ட் டேர்மா வரும் அப்படின்னு நம்ம அவனை போய் கேள்வி கேட்டோம்னா, அதெல்லாம் நான் செக் பண்ணிட்டு சொல்றேன் அப்படின்னு ட்ரம்ப் ஓடி போயிடுவார். எப்படி இந்தியா அமெரிக்கா தான் நிறையா வாங்குதுன்னு ஒரு டேட்டா வெளியிட்டு இருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, அதை பத்திலாம் எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் வேணா செக் பண்ணி சொல்ல சொல்றேன் அப்படின்ட்டு போயிட்டாரு. இல்லை உனக்காயா தெரியாது, நீ பாட்டு மனப்பாடம் பண்ணி வச்சு படி படின்னு படிச்சு தள்ளுவேன்.
சரி இருக்கட்டும், தப்பிச்சு போறாரு பெரிய மனுஷன், அவரை போய் குறுக்க நிக்கலாமா, நோண்டலாமா, தப்பு இல்லையா, விட்டு கொடுத்து போங்கப்பா, கெட்டு போயிட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு விலகி வந்துட வேண்டியதுதான். ரஷ்யா கிட்ட இவர்கள் பெரிய அளவு பம்மாத்து பண்ண மாட்டார்கள். நாளைக்கு, அதாவது இன்னைக்கு விடிஞ்ச உடனே நடக்க வேண்டியது என்ன? தடைகள். தடைகள் போடுற மாதிரி கிடையாது. அதனால தான் ஆள் அனுப்புறாங்க, அவனுக்கு ஆளை உள்ள விடுறாங்கன்னு பார்த்தோம். இப்ப அடுத்த கட்டமா அந்த பேச்சுவார்த்தை சக்சஸ்ஃபுல்லா போயிருச்சாமா. இதைத்தான் கொள்ள நாளா சொல்றீங்க அப்படின்னாலும் இப்ப சக்சஸ்ஃபுல்லா போயிருச்சு. ட்ரம்ப்பும் புட்டினும் சந்திக்க போறார்கள். அந்த சந்திப்போட சில மணி நேரங்கள்ல, அதிகபட்சம் 6 மணி நேர இடைவெளியில ரஷ்யா உக்ரைன் யுத்தம் சம்பந்தமா ஒரு கையெழுத்து, அதாவது போர் நிறுத்தம், நிரந்தர போர் நிறுத்தம் இல்ல போர் நிறுத்தம், போரை நிறுத்திட்டு பேசுறோம், ஏதோ ஒண்ணு புட்டின் ஹாப்பி பண்ணி டேபிள்ல உட்கார வைக்கிறது தான் திட்டம். இந்த பக்கம் ஜெலன்ஸ்கியை ஹாப்பி பண்ணணுமா அப்படின்னு கேட்டா மண்டையில அடிச்சா போதும் வந்து உட்கார்ந்து பைப்பில் கையெழுத்து போட்டுருவார். அமெரிக்கா அடிக்காததான் குத்தம். ஊர் உலகம் பூரா ரஷ்யா என்னைய வாங்குற, அதனால நான் உன்னை தொந்தரவு பண்ணுவேன்னாரு. ஆனா ரஷ்யா கிட்ட போய் நம்மெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுங்கிற மாதிரி டீலை பேசி முடிச்சு திருப்பி ரஷ்ய அதிபரோட நேரடி பேச்சுவார்த்தையிலே உட்கார்ந்து ஒரு 6 மணி நேர கேப்ல உக்ரைன் யுத்தத்தையே முடிவுக்கு கொண்டு வர போறார். சரி, இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் ட்ரேட் வார்ல இருந்து பின்வாங்கிடுவாரான்னு கேட்டா, ட்ரேட் வாரோட உண்மையான நிலைமை என்ன? உள்ளூர் சந்தையை கெடுக்கிற சகுனி வேலை. அதுக்கு ஒரு காரணமா தான் உக்ரைன் யுத்தத்தை காட்டினாரு. அதனால அங்க இருந்து இதை சொல்லி விலகுவாரா தெரியல. இல்ல இல்ல விட்டு கொடுக்காம என் கூட சண்டைக்கு நின்னாங்க, அதனால இந்த சண்டை தொடரும் அப்படின்னு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்ல இல்ல அந்த சண்டையில நம்மளால ஜெயிக்க முடியாது, இதை காரணமா காட்டி உக்ரைன் யுத்தம் நின்னு போச்சுங்கிறத காரணமா காட்டி தடைகளை உடச்சு விட்டுருவோன்னு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா அமெரிக்காவும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தையில தீவிரமான முன்னேற்றம், அந்த முன்னேற்றத்தோட விளைவு ட்ரம்ப்பும் புட்டினும் சந்திச்சதுக்கு அப்புறம் யுத்தம் நடக்காது. ஜெலன்ஸ்கியை தட்டி கையெழுத்த போட வச்சிருவார்கள். இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். 8க்கு அப்புறம் எக்ஸ்டென்ஷன் போகும்னு இருந்துச்சு, எக்ஸ்டென்ஷன் இல்லை. இரு பெரும் தலைவர்களும் சந்திக்கிறார்கள், கையெழுத்த போடுறார்கள், யுத்தத்தை முடிக்கிறார்கள் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.